Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் தெடாவூர் அருகில் தாங்க ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குது, மாட்டுக்கொட்டா செட்டு ஒன்று இருக்குது, இதில் ஒரு போர் இருக்குதுங்க. இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் அடிங்க. இந்த போர் தண்ணியை தான் இதில் விவசாயம் பண்ணுறாங்க. பாருங்கள், இது எல்லாமே இந்த சோளம் எல்லாமே இந்த இது தாங்க, ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. தார் ரோட்டிலேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் மண் ரோடு, அந்த மண் ரோடு வந்து இதில் வருதுங்க. மண் ரோடு பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடி ரோடுங்க. லாரி காரு எல்லாமே வரலாம். பாருங்கள், இதில் தாங்க எல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க. போர் தண்ணியில் தான். நல்ல ஒரு அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த இடம். மெயின் பஸ் ரோட்டுக்கு இதிலேருந்து இந்த இடத்துக்கிட்ட இருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தாங்க டிஸ்டன்ஸ். பஸ் போகிற ரோட்டு, அதாவது ஆத்தூர் டு பெரம்பலூர் போகிற ரோடுங்க. அதில் வந்து தாங்க இந்த இது இருக்குது. அது அந்த பஸ் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் தான் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. பாருங்க, நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. தென்னை மரம் ஒரு பத்து தென்னை மரம் இருக்குங்க. ஒரு வீடு ஒன்று இருக்குது, ஒரு மாட்டுக்கொட்டா செட்டு. அந்தாண்ட ரோட்டுக்கு அந்தாண்ட இருக்கிறது வேறவங்களுது. இந்த ரோட்டுக்கு இந்தாண்ட இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறது மட்டும்தான் நம்ம பார்க்குற இடம். ஒரே ஸ்கொயராக ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. இதனுடைய விலையும் பார்த்திங்கன்னா குறைவாக தான் சொல்கிறாங்க. நிறைய பேர் குறைவான விலையில இருந்தால் இடம் சொல்லுங்கன்னாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். பாருங்கள், இதுதான் அந்த மண் ரோடு. அந்த லாஸ்ட்டு டர்னு வரைக்குமே இதனுடைய இடம் இருக்குதுங்க. இந்த ரோடு அங்கே பாருங்கள், எல்லாமே நல்ல ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய இடங்க இது. நல்ல ஒரு நீர்வளம் மிக்க பகுதி. பாருங்கள், எல்லாமே சோளம் போட்டு நல்லா விளைஞ்சிருக்கு. ஒரே சதுரமாக தான் இருக்குது. ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டும். பாருங்கள், இதுதாங்க நம்ம இடத்துல வந்து எந்த லைனும் எதுவும் கிராஸ் ஆகலை. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், எப்படி நல்லா ஒரு இதாக அமைப்பாக இருக்குது. நம்ம இடத்த சுற்றியுமே ரோடு, ரெண்டு சைடு மண் ரோடு வருதுங்க. இது இன்னும் ஒரு ஒரு சில மாதங்களில் வந்து இது வந்து தார் ரோடு இதுக்கு.